ஆலங்குளத்தில் 75வது நாளை நோக்கி நடிகர் ராமராஜனின் சாமானியன் தொடர் சாதனை. நடிகர் ராமராஜன் நடிப்பில் இயக்குனர் ராகேஷ் இயக்கத்தில் வெளியாகி உள்ள சாமானியன் திரைப்படம் ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கில் வெற்றி நடை போட்டு வருகின்றது. படம் ரிலீஸ் ஆகி 50 நாட்களை கடந்தாலும் சாமானியன் படத்தை பார்க்க மக்கள் குவிந்து வருகின்றனர். 75வது நாளை நோக்கி சாமானியன் நகர்ந்து வருகின்றது. சாமானியன் படம் வெளியான 25வது நாளில் நடிகர் ராமராஜன் ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரில் ரசிகர்களை சந்தித்து உரையாடினார். இதைத் தொடர்ந்து 50வது நாளில் மீண்டும் ஆலங்குளம் வருகை தந்த ராமராஜன் உடையாம்புலி, ஐந்தாங்கட்டளை, நல்லூர் உட்பட ஆலங்குளம் சுற்றியுள்ள கிராமங்களுக்கு நேரில் சென்று ரசிகர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தார். இதனால் ராமராஜனின் ரசிகர்கள், கிராம மக்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர். தற்போது வரை ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரில் சாமானியன் படம் அரங்கம் நிறைந்த காட்சிகளாக வெற்றி நடை போட்டு வருகின்றது. இன்று 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை காட்சியில் சாமானியன் படம் பார்க்க வந்த சிலர் டிக்கெட் கிடைக்காமல் திரும்பிச் சென்றனர். இரவு காட்சியிலும் அனைத்து டிக்கெட்டுகளும் ஹவுஸ்ஃபுல் ஆனது. தியேட்டரில் முத்துகிருஷ்ணபேரி சேர்ந்த பெண் ஒருவர் கூறுகையில், நான் சாமானியன் படத்தை 9வது முறையாக பார்க்கிறேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பார்ப்பேன் என்று கூறியது நடிகர் ராமராஜன் மீது ரசிகர்கள் வைத்துள்ள பாசத்தை காட்டுகிறது. சாமானியன் தொடர் சாதனை.